அனைவருக்கும் வணக்கம். வசிய மந்திரங்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற வசிய முறை வசிய எந்திரத்தை பற்றி நாம் பார்க்க போகிறோம். இந்த வசிய எந்திரத்தை பயன்படுத்தி எப்படி ஒருவரை நாம் நிரந்தரமாக வசியம் செய்யறது, அதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளான ஒரு மெத்தட், அதே சமயத்தில் நல்ல ரிசல்ட்டை உங்களுக்கு தரக்கூடியது. பல வசிய முறைகளை கையாண்டு பலர் வெற்றி பெற்றிருக்காங்க. அந்த வரிசையில் இந்த வசிய முறையை நீங்கள் கையாண்டு பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். இது ஆண் பெண் வசியத்திற்கு உரிய ஒரு அற்புதமான வசிய முறை. ஒரு ஆண் ஒரு பெண்ணையும் ஒரு பெண் ஒரு ஆணையும் வசியம் செய்து தரக்கூடியது. கணவன் மனைவி ஒற்றுமைக்கும் காதலன் காதலி ஒற்றுமைக்கும் சிறப்பான ஒரு வசிய முறை. ஏதோ ஒரு காரணத்தினால பிரிஞ்சு போயிருப்பாங்க. அவங்கள ஒன்று சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுற நபர் யாராக இருந்தாலும், ஆணோ பெண்ணோ, இந்த வசிய முறையை கையாண்டு பாருங்கள். இதற்குண்டான பலன் உங்களுக்கு கிடைத்தே தீரும். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம். இதை நீங்கள் வந்து காலையில் பண்ணிங்கனாக்கா நல்லாயிருக்கும். வசிய முறைகள் காலையில் குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது நம்ம பண்ணோன்னாக்கா நல்ல பலனை தரும். ஒரு சில வசிய முறைகள் இரவு 8 மணிக்கு மேலே பண்ணுற மாதிரி இருக்கும். அந்தந்த டைமில் அந்தந்த எந்திரங்களை வரைஞ்சி பண்ணால் தான் அதற்குண்டான பலன் நமக்கு கிடைக்கும். குறிப்புகளில் என்ன இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம பண்ணணும். அந்த வரிசையில் இந்த வசிய முறை நீங்கள் காலையில் பண்ணக்கூடியது. காலையில் குளிச்சுட்டு சுத்தமாகிடுங்க. ஆகிட்டு ஒரு தனிமையான இடத்துல உட்காந்து ரகசியமாக பண்ணுங்கள். யாருக்கும் தெரியாத மாதிரி பண்ணணும். இதை பண்ணதை நீங்கள் வெளியே சொல்லக்கூடாது. ரகசியமாக பண்ணி முடிச்சிருங்க. பண்ணும்போது பாதியில் எந்திரிக்காதீங்க, மற்ற வேலைகள் பார்க்காதீங்க. கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக இதில் தான் இருக்கணும். மொபைலில் பேசுறது, வேறு ஏதோ ஒரு நினைவோடு பண்ணுறது, இதெல்லாம் பலன் தராது. பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம், மற்ற நாட்களில் பண்ணலாம். வார நாட்களில் எந்த நாளில் வேணாலும் நீங்கள் பண்ணலாம். ஆனால் காலை நேரத்தில் பண்ணி முடிச்சுங்க. இதற்குண்டான டைமிங் 6 மணிலேருந்து ஒரு 8 மணிக்குள்ளே பண்ணிவிடுங்க. ஒரு 30 வினாடிகள் வேலை தான் இது, ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. இதற்கு மந்திர ஜபங்கள் எதுவும் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. உங்கள் கையில் என்ன கலர் பேனா இருக்கோ அந்த பேனாவை பயன்படுத்தி நான் வரைஞ்சி காமிக்க போகிற இந்த எந்திரத்தை நீங்கள் வரைங்க. வரைஞ்சி முடிச்ச அப்புறம் இதை என்ன பண்ணணும்னு நான் சொல்லிடுறேன். பேப்பர் ரொம்ப பெரிய பேப்பர்லாம் எடுத்துக்க வேணாம். Plain paper, white colour paper, பயன்படுத்தாத பேப்பர் ஒன்று எடுத்துக்கோங்க. நான் பிளாக் கலர் பேனாவில் வரைகிறேன். உங்கள் கையில் என்ன கலர் பேனா இருக்கோ அந்த பேனாவை நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த மாதிரி 9 கட்டங்கள் வரா மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு 786 போடுங்க. இந்த இடத்துல 786, இங்கே 786, இந்த இடத்துல 786. மொத்தம் 4 இடத்துல போடணும். போட்டு முடிச்சப்புறம் முதல்ல நீங்கள் நிரப்ப வேண்டிய கட்டம் இங்கே 1 போடுங்க. இந்த இடத்துல 2 போடுங்க. 1 2, இங்கே 3.
இந்த கட்டத்தில் வந்து 4 போடுங்க. இங்கே வந்து 6 போடணும். 4க்கு அப்புறம் 5 வரும்னு நீங்கள் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. 4க்கு அப்புறம் 6 தான் வரும். இங்கே 7, இங்கே 8, இங்கே வந்து 9, இங்கே வந்து 15 போடணும் கடைசியாக. இப்படி போட்டு முடிச்சப்புறம் பெயர்கள் நீங்கள் எழுதணும். பெயர்கள் வந்து நீங்கள் விரும்பும் நபருடைய பேரை முதல்ல இங்கே போடுங்க. நீங்கள் விரும்பும் நபரின் பெயர் போட்டு முடிச்சப்புறம் ஆணாக இருந்தால் பின் போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போடுங்க. போட்டு அவங்களுடைய அம்மா பேர் போடணும். அம்மா பேர் தெரியலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. இந்த இடத்துல உங்களுடைய பெயர் போடுங்க. உங்கள் பெயர் போட்டு நீங்கள் ஆணாக இருந்தால் பின், பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போடுங்க. போட்டு முடிச்சப்புறம் உங்களுடைய அம்மா பெயர் போடுங்க. உங்களுடைய அம்மா பெயர். இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது நாங்கள் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா இதை மடிச்சுக்கோங்க. இப்படி நீல வாக்கில் மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இந்த எந்திரத்தை வந்து இம்மீடியட்டாக நீங்கள் எரிச்சிடணும். இங்கே வெளியே போய் பண்ணுறவங்களா இருந்தால் எரிச்சிட்டு சாம்பலை அப்படியே போட்டுருங்க. வீட்டுக்குள்ளே பண்ணுறதா இருந்தால் எரிக்கிறத வந்து வீட்டுக்குள்ளே எங்கே வேணும்னாலும் உட்காந்து பண்ணலாம். வெறும் தரையில் உட்காந்து பண்ணாதீங்க. ஏதாவது ஒரு டேபிள் மேலேயோ அல்லது பெஞ்ச் மேலேயோ உட்காந்து பண்ணுங்கள். பண்ணி முடிச்சப்பறம் இது கிச்சன் சிங்க்கு பக்கத்தில் போய் எரித்து சாம்பலை அப்படியே போட்டுருங்க. சப்போஸ் வீட்டுக்குள்ளே எரிக்க முடியாது, பிரச்சனை வரும், யாராவது பார்த்துருவாங்கனாக்கா இந்த எந்திரத்தை அப்படியே பத்திரமா வச்சுக்கோங்க. வெளியே கொண்டு போய் கூட நீங்கள் எரிக்கலாம். மாலை 6 மணி வரைக்கும் டைம் இருக்குது. வெளியே கொண்டு போய் எரித்து சாம்பல் அப்படியே நீங்கள் போட்டுடலாம். வீட்டுக்குள்ளே எரிக்கிற முடியும் அப்படின்னு சொல்கிறவங்க வீட்டு சிங்க்கு, கிச்சன் சிங்க்கு பக்கத்தில் போய் எரித்து சாம்பல் அந்த சிங்க்கு உள்ள தண்ணி ஊற்றிடுங்க. ரொம்ப ஈஸியான சக்தி வாய்ந்த ஒரு வசிய முறை. ஒரு முறை பண்ணாலே போதும், அன்றைக்கே ரிசல்ட் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் மிக அதிகம். தேவைப்பட்டால் 2-3 நாள் கூட பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் விரும்பும் நபர் எந்த மனநிலையில் இருந்தாலும் மனமாற்றம் ஏற்பட்டு உங்கள்கிட்ட திரும்ப வர்றதோ அல்லது கான்டாக்ட் பண்ணுறதோ மெசேஜ் அனுப்புறதோ உறுதி. இதில் மாற்று கருத்தே கிடையாது. ஒரே நாளில் 2-3 பேர் கூட பண்ணலாம் நீங்கள், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒரு தடவை பட்சமாக லவ் பண்ணுறவங்க கூட பண்ணலாம். ஒரு முறை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள் நண்பர்களே, நிச்சய பலனை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வசிய முறை. பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.